பிரசங்கி 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். துர்க்கிரியைக்கு தக்க தண்டனை சீக்கிரமாய் நடவாதபடியினால் மனுபுத்திரன் இருதயம் பொல்லாப்பு செய்ய அவர்களுக்குள்ளே துணிகரம் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தவறு செய்வதற்கு தண்டனை இல்லை என்று மனுஷர்கள் நினைத்துக்கொண்டு நாம் எதையும் செய்யலாம், நமக்கு தான் தண்டனை இல்லை என்று அநேக பாவத்தை துணிகரமாய் செய்கிறது தான் இந்த வசனம் வெளிப்படுத்துகிறது. துர்க்கிரியைக்கு ஏற்ற தண்டனை, நம் பாவத்துக்கு ஏற்ற தண்டனை உடனே வெளிப்படுவதில்லை, தாமதமாகிறது. ஆனால் அது நிறைவேறாமல் போவது என்பது நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாதுங்க. ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கண்டிப்பாக நிறைவேறும். ஆண்டவர் ஒரு நாள் கணக்கில் கொண்டு வருவார், நீதியிலும் நியாயத்திலும் ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்துவார். மறந்து விட வேண்டாம். அல்லேலூயா. தைரியமாய் தீமை செய்கிற மனுஷங்க இருக்கிறாங்க, நமக்கு தான் தண்டனை இல்லையே. அவர் நீடிய சாந்தமுள்ள தேவனாக இருக்கிறபடினால் தான் நம்ம தண்டனையிலிருந்து சிறிது காலம் தப்பித்துக் கொள்கிறோம். அவர் பொறுமையோடு கூட நம்மை உற்று நோக்கி பார்க்கிற தேவனாக இருக்கின்றார். அப்படியாவது நாம் மனம் திரும்புவோமா என்று ஆண்டவர் காலத்தை அவகாசத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் என்ன நினைச்சுக்கிறோம்? தீமை செய்தால் ஒன்று நடக்கல நினைச்சிட்டு அநேக தீமை செய்கிறோம். பிரியமானவர்களே, அப்படி நீங்கள் செய்யக்கூடாது என்பதுதான் தேவன் விரும்பமாய் பேசுகிற சத்தியத்தின் வார்த்தை. நீங்கள் மனம் திரும்பினால் நிச்சயமாகவே ஆண்டவர் இரக்கத்தின் தேவனாய் உங்களுக்கு மனம் திரும்ப ஏற்ற பலனை ஆண்டவர் கொடுப்பாருங்க. ரோமர் 2:4 சொல்லப்படுகிறது, தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ. ஹல்லேலூயா. தேவன் தயவாய் நம்ம மேல இருக்கிறாங்க, இரக்கமாக இருக்கிறார். அதனால தான் நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம பொறுமையா இருக்கிறார், நீடிய சாந்தமா இருக்கிறார். அதை சில பேர் அசட்டை பண்ணிட்டு ஆண்டவர் எதுவுமே செய்யலையே, ஆண்டவர் வந்து நான் பாவம் செய்தாலும் நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அகந்தையால் அழிஞ்சு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த பாதையில் நீங்க செல்லாதீங்க பிரியமானவர்களே. பார்வோனை குறித்து நாம் பார்க்கும் பொழுது மோசே பல முறை எச்சரித்தோம், அவன் இருதயம் கடினமாக இருந்தது, கல்லை போல மாறினது. பிரியமானவர்களே, நம்முடைய இருதயமாவும் சில நேரத்தில் பாவத்தில் நிறைந்து நிறைந்து கல்லை போல மாறிடுது. ஹல்லேலூயா. தேவனை வார்த்தையை மறுதலிக்கிறோம். 10 வாதைகளை அனுப்பியும் பார்வோன் திருந்தல, அந்த ஜனங்களை அனுமதிக்கல எகிப்திலிருந்து செல்றதுக்கு. இதனால பார்வோன் மேல ஆண்டவர் உடனடியாக தண்டனை கொடுத்து விடல. அவர் பொறுமையா இருக்கிறார். அப்படியே தான் மறந்துருமானான்னு பார்க்கிறார். அவன் மறந்துருமாதின் பட்சத்தில் தான் அவன் மேல ஆக்கினை வருது, தண்டனை வருது. அல்லேலூயா. தாமதித்தாலும் தண்டனையிலிருந்து தப்பிக்கொள்ள முடியாது. நாபோத்துக்கிட்ட இருந்து திராட்சை தோட்டத்தை இந்த ஆகாப் ராஜா வஞ்சகமாக அபகரிக்க பார்த்தான். ஆனால் அது முடியல, நாபோத் ஒத்துக்கல. இதனால் தன்னுடைய மனைவியாக யேசபேல் இடத்துல போய் சொல்லி அவர் தந்திரமான வலை விரித்து பழி சுமத்தி இதனால் என்ன நினைச்சு நாபோத்தை கொலை செய்து போட்டாங்க. அல்லேலூயா. இதுக்கு உடனே தண்டனை கிடைச்சுனா கிடைக்கல. அல்லேலூயா. ஆனால் எலியா தீர்க்கதரிசியை ஆண்டவர் அனுப்பினார். அவர் சொல்லின வார்த்தைகள் வெகு காலம் கழித்துதான் நிறைவேறினதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. அவளின் ரத்தத்தை நாய்கள் நக்கின. ஆமென். இது தேவனாலே வந்து வருகிற ஒரு நியாய தீர்ப்பு. நீங்கள் அசட்டை பண்ணாதபடிக்கு எச்சரிக்கையோடு ஜாக்கிரதையோடு கூட நீங்கள் இருக்க வேண்டும். ஏலியின் பிள்ளைகள் ஓப்னியும் பினெகாசும் அவர் ஆசாரியர் ஊழியம் செய்து கொண்டு வந்தார். ஆனால் பிள்ளைகளை சரியான வழியில் வளர்க்கலங்க. ஆலயத்தில் அசுத்தமான காரியங்களை செய்து தேவ நாமத்தை அவர்கள் கெடுத்து போட்டாங்க. பலிகளை செலுத்த வந்தவர்களை பலிகளை வாங்கி கொண்டு ஆண்டவருக்கு கொடுக்காம அந்த பலிகளை தங்களுக்கு என்று எடுத்துக்கொண்டு மற்றதை ஆண்டவருக்கு கொடுத்தாங்க. இது நிமித்தமாக தேவ கோபாக்கினை அவர்கள் மேல் வந்தது என்று பார்க்கிறோம். ஏலி ஒரு ஆசாரியனாக இருந்தும் பிள்ளைகளை கடுமையாக நடத்தல, கடுமையாக வந்து அவர்களை எச்சரித்து அவர்களை வழிநடத்த அவர் தவறிட்டார்னு சொல்றோம். ஆண்டவர் சொல்றாரு 1 சாமுவேல் 3:13 அவன் குமாரர் தங்கள் மேல் சாபத்தை வர பண்ணுகிறதை அவன் அறிந்தும் அவர்களை அடக்காமற் போன பாவத்தின் நிமித்தம் நான் குடும்பத்துக்கு என்றும் நீங்காத நியாயத்தீர்ப்பு செய்வேன். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, அவன் அடக்கல பசங்களை, தப்பு செஞ்சா கண்டிக்கல, இதனால என்னுடைய நியாயத்தீர்ப்பு அவங்க மேல வெளிப்படும் ஆண்டவர் சொன்னாரு. யுத்தத்தில் ஓப்னியும் பினெகாசும் மரித்து போனாங்க. சில நேரத்தில் ஆண்டவர் தாமதிக்கிறாங்க நாம் மனம் திரும்புவதற்காக. அல்லேலூயா. துணிகரம் கொண்டு நாம் பாவம் செய்யக்கூடாது. செய்த பாவத்திற்கு நிச்சயம் தண்டனை வரும். நீங்க பொல்லாப்பு செய்கிற மனுஷமா இல்லாம, நீங்க துணிகரம் கொண்டு பாவம் செய்யாம துர்க்கிரியைக்கு தண்டனை வரும் என்று பயத்தோட நடுக்கத்தோடு தேவனுக்கு அஞ்சி நீங்க கீழ்ப்படிந்து தேவனுடைய வார்த்தையை மாத்திரம் நீங்க காத்து நடந்தீங்கன்னா தேவனுடைய இரக்கம் வெளிப்படும். உங்களை சேர்த்துக் கொள்வார், உங்களுக்கு வேண்டிய கிருபைகளை கொடுப்பார்.